இந்தியா எப்படி சிறப்பான நாடு என்று சொன்னால் வேற்றுமை இருந்தால்தான் ஒற்றுமை. வேற்றுமை இந்தியாவில் இல்லை என்று சொன்னால்
ஒற்றுமை இல்லை. எப்படி ஒரு மலர் தோட்டம் என்று சொல்கிற பொழுது பல மலர்கள் இருந்தால்தான் அது தோட்டம் என்று சொல்கிறோமோ, அதே போல
இந்தியாவிலே வேற்றுமை கடைபிடிக்கப்பட்டால்தான், வேற்றுமை இருந்தால்தான் இந்தியா ஒற்றுமையாக இருக்கும். ஆகவேதான் நாம் சொல்கிறோம், வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் இந்தியா என்று சொல்கிறோம். யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்கிறோம். ஒன்றிய அரசு இந்த வேற்றுமையை புறந்தள்ளி ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை நடைமுறையை இந்தியாவிலே திணிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் இந்தி படிக்க சொல்லவில்லை. ஒரு நிமிஷம் பேரவைத் தலைவர்களே, நாங்கள் இந்தி படிக்க சொல்லவில்லை. எப்போ சொன்னோம் நாங்கள் இந்தி படிக்க சொல்லி? மூன்றாவது மொழியை தான் படிக்க சொல்கிறோம் என்று எப்படி தேனை தடவுகிறார்கள்? நீ மூன்றாவது மொழி என்று சொல்வது எது? ஒரே ஒரு உதாரணத்தோடு நான் உரையை முடிக்கிறேன். ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த பள்ளிக்கூட வகுப்பறையில் ஒரு 30 மாணவர் இருக்கிறார்கள். நீ என்ன சொல்ற? மூன்றாவது மொழி, இந்தியாவில் இருக்கிற மூன்றாவது மொழியை நான் படிக்க சொல்கிறேன், இந்தி என்று சொல்லவில்லை என்று சொல்ற. அந்த 30 மாணவர்களும் ஒரு 2 மாணவன் நான் குஜராத்தி மொழி படிக்கிறேங்கிறான், இன்னும் ஒரு 4 மாணவன் எனக்கு தெலுங்கு சொல்லி கொடுங்கிறான், இன்னும் ஒரு 4 மாணவன் எனக்கு கன்னடம் சொல்லி கொடுங்கிறான். அப்போ ஒரு வகுப்பறையில் இருக்கிற 30 மாணவர்களும் 15 மொழியை கேட்டால் 15 மொழிக்கும் ஆசிரியர்களை போட்டு உன்னால் சொல்லிக் கொடுக்க முடியுமா? அது சாத்தியமா? ஆகவே நீ சொல்வது மறைமுகமாக இந்தி, அது அவசியம் இல்லை எங்களுக்கு. தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, கல்வியில் வளர்ந்திருக்கிறது, எல்லா வகையிலும் வளர்ந்திருக்கிறது சொன்னால் அந்த இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேண்டும். அந்த இருமொழியில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு சிறப்பான மாநிலமாக இந்தியாவில் திகழ்கிறது என்று சொன்னால் இந்த இருமொழி கொள்கையை நாம் பின்பற்றியதால் அதனால் தான். ஆகவே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் இந்த இருமொழி கொள்கையை நிலைநாட்டுவதிலே மிக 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 உறுதியாக இருக்கிறார். 2000 என்ன, 10,000 கொடுத்தாலும் இருமொழி கொள்கை இல்லை என்று சொன்னால் அந்த பணம் தேவையில்லை என்று சொல்கிற உறுதி நம்முடைய முதலமைச்சருக்கு தான் வரும். ஆகவே நீங்கள் எடுக்கிற இந்த இருமொழி கொள்கையை தமிழகத்திலே நிலைநாட்டுவதற்கு நீங்கள் எடுக்கிற அனைத்து முயற்சிகளுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உங்களோடு துணை நிற்கும் என்று சொல்லி இந்த தீர்மானத்தை முழு மனதோடு ஆதரிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் அப்துல் சமது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மும்மொழி கொள்கை என்ற பெயரால் இன்றைக்கு இந்தி பேசாத மாநிலங்கள் மீது திணிக்கக்கூடிய ஒரு சதித்திட்டத்துக்கு எதிராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து போர்க்குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவரோடு சேர்ந்து தமிழ்நாடே இன்றைக்கு அவருக்கு ஆதரவாக நின்று கொண்டிருக்கிறோம். நாம் கேட்கின்ற ஒரே கேள்வி என்னன்னு சொன்னால், மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தக்கூடிய மாநிலம் எது? அப்படி மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தி அவர்கள் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள் என்ற நாங்கள் கேள்வி கேட்கிறோம். அந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு யாரும் தயாராக இல்லை. முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் குறிப்பிட்டது காட்டியது போன்று வட மாநிலங்களில் ஒரு மொழி கொள்கை தான் இருக்கிறது. ஆங்கிலம் கூட சொல்லிக் கொடுப்பதற்கு அங்கே பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்கள் இல்லை என்கின்ற ஒரு நிலை இருக்கும் போது, இன்றைக்கு இருமொழி கொள்கையை தூரநோக்கு பார்வையோடு தொலைநோக்கு பார்வையோடு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டை இருமொழி கொள்கையின் மூலமாக இன்றைக்கு உருவாக்கினார்கள். இன்றைக்கு அந்த இருமொழி கொள்கையால் முத்தமிழர் கலைஞர் நம்முடைய தளபதி முதற்கொண்டு இன்றைக்கு தமிழ்நாடு எல்லா துறைகளிலும் வளர்ந்து நிற்கிறது என்று சொன்னால், நீங்க எங்ககிட்ட இருந்து தான் பாடம் படிக்கணுமே தவிர உங்களுடைய பாடத்தை கொண்டு வந்து எங்கள் மீது திணிக்க கூடாது என்பதை தான் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். தமிழ்நாடு வளர்ச்சியின் மீது அவர்களுக்கு பொறாமை ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு இன்றைக்கு கல்வியிலே உயர்ந்து நிற்கிறது. உயர்கல்வியிலே எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு தேசிய சராசரியை விட இரு மடங்கு அதிகமாக உள்ள உயர்கல்வி கற்கக்கூடிய எண்ணிக்கை உள்ள மாநிலம் நம்முடைய மாநிலம் தான். அப்ப இந்த வளர்ச்சியில் அவர்களுக்கு பொறாமை இருக்கிறது. கல்வி என்பதே அவர்களுக்கு ஆகாது. இன்றைக்கு ஆங்கிலத்துக்கு எதிராக அவர்கள் நிற்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு வட மாநில மக்கள் இன்றைக்கு இவ்வளவு பின்தங்கி கிடக்கிறார். அதே போன்ற ஒரு நிலைக்கு தமிழ்நாட்டையும் தள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கை என்ற கொண்டு வராங்க. 3ஆம் வகுப்புக்கும் 5ஆம் வகுப்புக்கும் 8ஆம் வகுப்புக்கும் பொதுத் தேர்வு வைப்பதன் மூலமாக இன்றைக்கு இடைநிற்றல்கள் அதிகரித்திருக்கிறது என்பதை பீகார் இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. நாம் எதிர்க்கிறோம், நாங்கள் அதை ஏற்க மாட்டோம் என்று ஏற்றுக்கொண்ட பீகாரில் இதுவரைக்கும் இருந்த கல்வியினுடைய நிலையை இன்றைக்கு இடைநிற்றல் அதிகரித்து மாணவர்கள் பாதியிலேயே கல்வியை விட்டுவிடக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு பீகாரில் அதிகரிச்சிருக்குன்னு சொன்னா, அப்ப கல்வியை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்ற திட்டம் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசிடம் இருக்கிறது. இன்றைக்கு நமக்கு கல்விக்கு நிதியை கேட்டா சட்டத்துக்கு புறம்பாக இன்றைக்கு அதை மறுக்கிறார்கள். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நேரடியாக சென்று அங்கே ஒன்றிய அமைச்சரை பார்த்து கேட்கும் போது நீங்க கையெழுத்து போடுங்க, நாங்க உடனே தரேன்னு சொன்னா எவ்வளவு ஒரு ஆணவம் அது. இது சட்டத்துக்கு உட்பட்டதா? அப்ப எப்படி இவர்களால் சொல்ல முடிகிறது? இந்த ஆணவத்துக்கெல்லாம் அடி கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது நிச்சயமாக தமிழ்நாடாகத்தான் இருக்கிறது. ஏன்னா இவர்களை நாம் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது இது ஒரே நாடு அல்ல, பல மாநிலங்களின் கூட்டமைப்பு என்பதை ஒன்றிய அரசு என்கின்ற ஒரே ஒரு வார்த்தையின் மூலமாக அவரை கதற விட்டவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஒன்றிய அரசு என்ற ஒரு வார்த்தை.
அதே போன்று இன்றைக்கு நிதிநிலை அறிக்கையில வெறும் ஒரே ஒரு எழுத்து, ரூ என்ற ஒரு எழுத்தின் மூலமாக அவர்கள் பதறிக் கொண்டிருக்கிறார். ஆக இன்றைக்கு ஒரு பன்முகத்தன்மை கொண்ட தேசத்தை ஒழிக்க வேண்டும் என்கிற திட்டம் இதற்கு பின்னால் இருக்கிறது. 2020 நினைக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழுல ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை பார்த்தேன். இந்த மாநிலங்கள் எல்லாத்தையும் அழிச்சிடணும், தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, குஜராத் என்று மாநிலங்களே இல்லாமல் மாநிலங்களை எடுத்துவிட்டு, மொழிவாரி மாநிலங்களை எடுத்துவிட்டு 200 ஜன்பத்துகளை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு சதித்திட்டம் இவர்களுக்கு பின்னால் இருக்கிறது என்ற ஒரு கண்டனத்தை அந்த பொதுக்குழு தீர்மானத்தில் திமுக நிறைவேற்று என்று சொன்னால், இவர்களுடைய அந்த முதல் ஆதி வரை இவருடைய எல்லா பிரச்சனைகளையும் புரிந்து கொண்ட ஒரு திராவிட இயக்கமாக திமுக இருக்கிற காரணத்தால் அவர்கள் இன்றைக்கு இதை முன்னணியில் எடுத்து எதிர்க்க வேண்டிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைதான், அதை ஒரு காலத்திலும் நாம் விட்டுக் கொடுக்க மாட்டோம். இந்திக்கு ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டில் இடமில்லை என்கின்ற இந்த முடிவில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் மனிதநேய மக்கள் கட்சி அவர்களோடு ஒன்றோடு நிற்கும் என்பதை, தோளோடு தோள் நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் தி சதன் திருமலைக்குமார் அவர்கள். மாண்பு சின்னப்பா, மாண்புமிகு உறுப்பினர் சின்னப்பா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்தி மொழி பிரச்சனை அரசியல் சட்டத்திலே அது ஒரு பிரிவிலை அமைந்துவிட்ட காரணத்தினால் அதிலிருந்து தப்பிப்பதற்கு என்னென்ன வழிகள் என்பதை தான் கண்டுபிடிக்க வேண்டும். 1938 தந்தை பெரியார் அவர்கள் அனைத்து தரப்பினரும், அன்றைக்கு ராஜாஜி முதலமைச்சராக இருந்தாலும் காங்கிரஸில் இருந்த பெரும்பான்மையோர் பெரியாரை தான் ஆதரித்தார்கள். அனைத்து தரப்பினரின் ஆதரவோடு தான் அன்றைக்கு போராடி அந்த இந்திய திணிப்பை தட்டினார். அன்றைக்கு ஆட்சி ஆங்கிலேயர் ஆட்சி. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே நாம் இந்திய திணிப்பை எதிர்த்தோம். அதற்கு பிறகு காங்கிரஸ் இயக்கத்தினுடைய கொள்கை அடிப்படையிலே இந்தி மொழிதான் என்றார்கள். அப்போது மகாத்மா காந்தி அவர்கள் இஸ்லாமியர்களை சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்துஸ்தானி தான் என்று சொல்லி அதை சமாதானப்படுத்தினார். மகாத்மா காந்தி அவர்கள் உயிருடன் இருக்கும் வரை இந்துஸ்தானி மொழிதான் இந்தியாவின் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று சொன்னார். ஆக பாகிஸ்தான் பிரிந்த பிறகுதான் அவரே அவருடைய கொள்கையை மாற்றிக்கொண்டார். பிறகு காங்கிரஸ் இயக்கத்திலேயே இதற்கு ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்தது. எதிர்ப்பிலே ஒரே ஒரு ஓட்டில் தான் இந்தி மொழி ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று அரசியல் சட்டத்திலே கொண்டு வந்தார்கள். அது முக்கியமான பகுதி. அந்த ஒரு ஓட்டும் ராஜேந்திர பிரசாத் அடித்த ஓட்டு. ராஜேந்திர பிரசாத் தலைவராக இருந்து எந்த மொழி இந்தியாவுக்கு ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று எடுக்கின்ற பொழுது சமமாக ஓட்டு வந்தது. இந்தி பேசாத பகுதியில் இருந்த காங்கிரஸ்காரர்கள் எல்லாம் எதிர்த்து ஓட்டு போட்டார்கள். இந்தி பேசுகின்ற பகுதியில் இருந்த காங்கிரஸ்காரர்கள் அதை அடுத்தார். அதற்கு அடுத்தாற் போல ராஜேந்திர பிரசாத் தலைவராக இருந்தாலும் என்னுடைய ஓட்டு இந்திக்கு தான் என்று சொல்லி இந்திய ஆட்சி மொழியாக கொண்டு வர வந்தது. அப்படி வந்து 1950 Part 17 section 343 Hindi alone, Hindi shall be the English official language, Hindi shall be the official language of இந்தியான்னு வந்துச்சு. அது வந்து அப்ப இருந்த எதிர்ப்பு காரணமாக 15 இயர்ஸ் கிராண்டிங் டைம், 15 வருஷம் நமக்கு கொடுத்து 65, அதனால ஏற்பட்டதான் 65 போராட்டம். அந்த 65 வரைக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலிலிருந்து திட்டமிட்டு ஒவ்வொரு முறையும் படித்தவர்களிலிருந்து படிக்காதவர்கள் வரை அனைவரும் இந்திக்கு எதிர்ப்பாக வந்து 65 போராட்டத்திலே மாணவர்கள் தன்னிச்சையாக தான் எழுந்தார்கள். அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியது என்று சொல்ல முடியாது. தன்னிச்சையாக மாணவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாட்டிலே பல உயிர்களை அன்றைய முதல்வர் பக்தவசலம் வாங்கினார். பல உயிர்கள் கொடுத்தோம். எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்து அந்த சமயத்திலே கொடுத்தோம். அதனால் ஒரு ஆட்சி மாற்றம் 67 வந்தது. அந்த ஆட்சி மாற்றத்திலே வருகின்ற பொழுது, ஆட்சி மாற்றம் வந்த பிறகு கூட மாணவர் சமுதாயம் சமாதானமாக இல்லை. பேரறிஞர் அண்ணாவிடம் வலியுறுத்தினார்கள், எங்கள் இந்த மொழிக்கு என்னதான் முடிவு என்று. அதன் காரணமாக 23/1/1968 தனி கூட்டத்தை இந்த மாமன்றத்திலே கூட்டி அதில் அறிவித்தார்கள் இருமொழி கொள்கை. அந்த இருமொழி கொள்கையை அறிவித்த போது அந்த இருமொழி கொள்கையிலே சொல்லிவிட்டார்கள், தமிழகத்திலே தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான் மொழி, இந்தி இன்றோட போயிட்டார். அதுல அதனுடைய அடிப்படையிலே பார்த்தால் என்சிசி கூட தமிழ்நாட்டில் வைக்க கூடாதுன்ட்டார், என்சிசி கூட பள்ளிக்கூடத்தில் நடத்த வேணான்ட்டார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த அடிப்படையிலே உருவான சட்டம் தான். அதான் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் எழிலன் அவர்கள் சொன்னார்கள். அந்த கருத்தினுடைய அடிப்படையிலே போகின்ற போது இந்த அரசியல் சட்டத்திலே தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்ப்பை பார்த்து இங்கிலீஷ் மே கண்டினியூ என்று சொன்னார்கள். அதனால் தான் இப்போ ஆங்கிலத்தை நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இது இந்தி வருகிறது, இந்தி வருகிறதுன்னா இந்தி வரும், இந்தி வருது. இப்போ சூழ்நிலை மாறுது, மாறி வரும் சூழ்நிலை. இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, இந்த ஒன்றிய அரசு, பாஜக அரசு பெரிய திட்டம், என்ன திட்டம் போடுறாங்கன்னா, நாங்கள் இந்திய படின்னு சொல்லலை, இந்திய படின்னு சொல்லாம எந்த மொழி வேணாலும் 20 அங்கீகரிக்கப்பட்ட 22 மொழியில படிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. ஆகையினால 22 மொழியில படிக்கலாங்கிறது இது ஒரு ஏமாற்று வேலை. ஒரே ஒரு நிமிஷம், இது ஒரு ஏமாற்று வேலை. ஏன்னா Hindi shall be the official language of இந்தியான்னு போட்டுட்ட பிற்பாடு இது போய் நீ இந்திய தவிர மீதி மொழியெல்லாம் படின்னு சொன்னா யார் படிப்பா? ஆனால் உங்களுக்கு இந்திய பிரச்சாரம் பண்றது இந்திய பிரச்சார சபை இருக்கு. மாண்புமிகு நம்முடைய முதல்வர் அவர்கள் இதில் திட்டமிட்டு கடுமையான போராட்டத்தை நடத்தியிருக்கிறார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருமொழி கொள்கையை நிறைவேற்றிவிட்டு சட்டமன்றத்திலிருந்து வருகின்ற பொழுது சொல்லுகிறார்கள் அவரிடம், இது அரசியல் சட்டத்துக்கே புறம்பா இருக்க, நீங்க என்ன செய்ய போறீங்கன்னாரு. நான் செய்ய வேண்டியதை செய்து விட்டேன், ஒன்றிய மத்திய அரசு செய்ய வேண்டியதை செய்யட்டும், பார்க்கிறேன், இதனால் என் உயிர் போனாலும் பரவாயில்ல, உயிர் ஒரு தடவை தான் போகும், அது இந்த இதுக்காக போனால் பரவாயில்லை என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆகையினால இப்படிப்பட்டது நம்முடைய முதல்வர் அவர்கள் அது மிகவும் இந்த 2000 கோடிக்கு பக்கத்தில் இல்லை, 10,000 கோடி கொடுத்தாலும் வேணான்னு சொன்னார்.
அந்த அளவுக்கு பேரறிஞர் அண்ணாவினுடைய கொள்கையும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 1986 இதற்காக இந்தி மொழியை எதிர்த்து அரசியல் சட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கொளுத்திருக்கிறது என்பதையும் நாம் அறிய வேண்டும். ஆகையினாலே இன்றைக்கும் தமிழ்நாட்டில் எனக்கு முன்பு பேசிய நண்பர்கள் சொன்ன எல்லோரும் ஒற்றுமையா இருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னும் சொல்ல போனா தனிப்பட்ட முறையில் கேட்டாலும் யாரும் தமிழ் மொழிக்கு அவன் தாய்மொழி ஆட்சி மொழியா வர வேண்டாம்னு சொல்லவில்லை. நானே இந்த மன்றத்திலே பதிவு செய்திருக்கிறேன். அது ஒரே வார்த்தையை மட்டும் சொல்கிறேன். அரசியல் சட்டத்தில் பார்ட் 17 செக்ஷன் 343 என்றைக்கு அமெண்ட்மெண்ட் ஆகி அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து மொழிகளும் ஆட்சி மொழிகளாக இருந்து பேரறிஞர் அண்ணா சொன்னாரோ அன்றைக்கு தான் நமக்கு விடுதலை கிடைக்கும். இல்லை என்றால் தமிழன் இரண்டாவது குடிமகனாக தான் எதிர்காலத்தில் ஆவான். நம்முடைய வாரிசுகள்லாம் அந்த நிலைமைக்கு தான் போகும் என்பதை தெரிவித்து, ஆகினாலே நம்முடைய முதல்வருடைய முயற்சிக்கு, முதல்வருடைய தைரியத்திற்கு என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரறிஞர் அண்ணா அன்றைக்கு சொன்னார், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொடர்ந்து இந்தியை எதிர்த்து போராடினார். ஆகையினாலே பாளையங்கோட்டை சிறையில் இருந்து அத்தனை இதையும் செய்தார். ஆகையினாலே இந்த இந்தி மொழி மூன்று மொழிங்கிறது பெரிய ஏமாற்று வேலை என்பதை மீண்டும் சொல்லி, மூணு மொழி என்பதை ஏமாற்று வேலை. எனக்கு முன்பு பேசிய நண்பர் சொன்னது போல இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் மூன்று மொழி கொள்கை இல்லை, எந்த மாநிலத்திலும் மூன்று மொழி கொள்கை நிறைவேற்ற இல்லை, அடிப்படையில் இல்லை. அதனால மொழி பிரச்சனை முக்கியமான பிரச்சனை. மூன்று மொழி கொள்கை மற்ற மாநிலத்தில் இல்லாத தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன்?
இல்ல, எல்லாரும் அதை பதிவு பண்ணிட்டாங்க.
ஆகையினால மும்மொழி கொள்கை இல்லாத இந்த நிலைமையை பற்றி ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கை கண்டித்து மறுமலர்ச்சி திமுகவின் சார்பிலே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து
அமர்கிறேன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். நன்றி. மாண்புமிகு எதிர்கட்சி துணைத் தலைவர் அவர்கள் இது குறித்து விதி 55 தரல பேசுங்க, இருந்தாலும் வாய்ப்பு தான்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உலக நாடுகளிலே நடைபெற்றிருக்கிற போராட்டங்களிலே அதனுடைய வரலாறுகளை நாம் பார்க்கிற போது, மக்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்படுகிற போது போராட்டங்கள், புரட்சிகள் நடத்திருக்கிறது. ஆட்சிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் போராட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது, புரட்சிகள் நடந்திருக்கிறது. ஆனால் உலகத்திலேயே இன்று வரை ஒரு மொழிக்காக ஒரு போராட்டத்தை முன்னின்று நடத்தி தங்கள் உயிரை தியாகம் செய்த அந்த தியாகசீலர்கள் கொண்டிருக்கிற இனம் நம்முடைய தமிழினம் என்கிற அந்த பெருமையோடு இன்றைக்கு தமிழ் மொழிக்கு பாதுகாக்க வேண்டிய அந்த மொழிக் கொள்கை பற்றி இங்கே தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இருமொழி கொள்கையை அதனுடைய சிறப்பை இந்தியா மட்டுமல்ல உலகெங்கும் ஏற்றுக்கொள்கிற வகையிலே இதே அவையிலே அவர் எடுத்து வைத்திருக்கின்றார்கள். அவருடைய அரசியல் வழித்தோன்றலாக பாரத் ரத்னா புரட்சித் தலைவர் அவர்களும் இருமொழி கொள்கையை வலியுறுத்தி அவர் செயலாக்கம் செய்திருக்கின்றார்கள். அவருடைய அரசியல் வாரிசாக தமிழர் குலசாமி இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் இருமொழி கொள்கையை வலியுறுத்தி செயலாக்கம் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவருடைய அரசியல் வாரிசாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களும் இருமொழி கொள்கையிலே உறுதியாக இருக்கிறார்கள். தமிழ் மொழிக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆற்றியிருக்கிற தொண்டு இந்தியாவிலே என்று சொல்வதா உலகத்திலேயே மொழிக்காக ஒரு பல்கலைக்கழகத்தை தஞ்சையிலே உருவாக்கி கொடுத்தவர் நம்முடைய பாரத் ரத்னா புரட்சி தலைவர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, இங்கு இருமொழிக் கொள்கை குறித்து